நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை ஜெனீவாவில், சுவிட்சர்லாந்துல ஜெனீவாவில் ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற இருக்கிறது. இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை, முதல் கட்ட பேச்சுவார்த்தை மஸ்கட்ல ஒமான்ல நடைபெற்றது கடந்த வாரம். இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில தற்போது சுவிட்சர்லாந்தில் நடைபெற இருக்கிறது. ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்துமாக இருந்தால் நிச்சயமாக ஈரானிய அரசாங்கத்தோடு இணைந்து நாங்களும் அமெரிக்காவுக்கு எதிராக யுத்தத்தை செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்று யாரும் எதிர்பார்க்காத விதமாக இன்றைக்கு தாலிபான்கள் அறிவித்திருக்கிறார்கள். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு மிக தெளிவாக சுஃபியாண்டோ தலைமையிலான இந்தோனேஷியா வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பு, 1000 பேர் கொண்ட படைப்பிரிவு தான் ஏப்ரல் மாதத்துக்கு முன்பதாக முதல் கட்டமாக அங்கே வரும். அவர்களுடைய பணியாக காசா மக்களை பாதுகாப்பதும் ஐநாவினுடைய நிபந்தனைகளுக்கு உட்பட்டு மனிதாபிமான பணிகளை செய்வதும் தான் அவர்களுடைய வேலையாக இருக்குமே தவிர பாலஸ்தீன விடுதலை அமைப்போடு நாங்கள் ஒருபோதும் சண்டையிடப் போவதும் கிடையாது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரோடு அவர்களுடைய ஆயுதங்களை களைய வேண்டும், அவங்க நிராயுதபாணியாகணும்னு அமெரிக்கா சொல்ற மாதிரி அதற்கு நாங்கள் உடன்பட மாட்டோம். பாலஸ்தீன விடுதலை அமைப்பிடத்தில் ஆயுதம் இருக்க வேண்டும், அது பாலஸ்தீனத்தை அது பாதுகாக்கும் என்று சொல்லி மிக தெளிவாக சுஃபியாண்டோ தலைமையிலான இந்தோனேஷியா வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்புல சொல்லியிருக்கிறார். அதே நேரம் ஏப்ரல் 2026க்குள்ள 1000 பேரை நாங்கள் மனிதாபிமான பணிகளுக்காக அனுப்புவோம் என்று சொல்லிட்டு ஜனாதிபதி சொன்ன 8000 பேர் நிலுவையில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். யாரு வந்தாலும் அவங்க மனிதாபிமான பணிகளை மட்டும்தான் செய்வாங்க. உங்களோடு நாங்கள் சண்டை பிடிக்க வரவும் இல்லை. நீங்கள் ஆயுதத்தை கீழே வைக்க வேண்டும் என்று அமெரிக்காவே சொன்னாலும் அதை நாங்கள் சொல்ல மாட்டோம். ஆயுதங்கள் உங்களுக்கு தேவையானது, காசாவையும் பாலஸ்தீனத்தையும் பாதுகாப்பது உங்களுடைய பணி என்பதை தெளிவாக ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள் இந்தோனேஷியா என்பதுதான் இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான புள்ளியாக இருக்கிற. அதே நேரத்தில் அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான பதட்டங்கள் உச்சமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை ஜெனீவாவில், சுவிட்சர்லாந்துல ஜெனீவாவில் ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற இருக்கிறது. இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை, முதல் கட்ட பேச்சுவார்த்தை மஸ்கட்ல ஒமான்ல நடைபெற்றது கடந்த வாரம். இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில தற்போது சுவிட்சர்லாந்தில் நடைபெற இருக்கிறது. அந்த பேச்சுவார்த்தைக்கு முன்பதாக இன்றைய நாள் ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர் ஃபாரின் மினிஸ்டர் அப்பாஸ் அராக்சி பல பேரையும் சந்தித்துக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக அணு ஆயுத பரவல் தடை அமைப்பினுடைய தலைவர்கள், உறுப்பினர்கள் பல பேரை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நைட் ஆகிறதுக்கு முன்பதாக ஒமானுடைய ஃபாரின் மினிஸ்டர் அவர் சந்திச்சு நாளைய பேச்சுவார்த்தைகள் தொடர்பான பல விவகாரங்களை பேசுவார் என்பதும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன்னா கடந்த பேச்சுவார்த்தைகள் அமெரிக்கா முன்வைத்த நிபந்தனைகளை மறுத்திருக்கிறது ஈரான். எக்காரணம் கொண்டும் செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை நாங்கள் வெளியே கொண்டு வர்றதுக்கு அனுமதிக்க மாட்டோம்ட்டாங்க. 3 ஆண்டு தொடக்கம் 5 ஆண்டுகளுக்குள்ளாக இந்த யுரேனிய செறிவூட்டலை நீங்க நிறுத்தணும் என்று சொல்லி அமெரிக்கா சொன்னதையும் நாங்கள் செய்ய மாட்டோம் இருக்கிறாங்க. அணு ஆயுதம் தயாரிக்க மாட்டோம், அது எங்களுக்கு தேவையில்லை, அதுல நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். அதை தாண்டி எங்களுடைய ஏவுகணைகளை பற்றி நீங்க பேச்சுவார்த்தைக்கு வரவும் கூடாது, அதை நாங்கள் பேச விரும்பவும் இல்லை, மேசையில் அந்த பேச்சுவார்த்தையே கிடையாது. அதே போன்று ஹிஸ்புல்லாக்கள், யமன்ல இருக்கக்கூடிய ஹூத்திஸ், காசாவில் இருக்கக்கூடிய படையினர், இப்படி யாராக இருந்தாலும் இவங்களுக்கு நாங்கள் செய்கிற உதவிகளோ அவர்களுக்கும் எங்களுக்கும் இருக்கிற தொடர்புகளை பற்றியோ எந்த பேச்சுவார்த்தைக்கும் நாங்கள் தயார் இல்லை என்றெல்லாம் தெளிவாக சொல்லிட்டாங்க. அதை தாண்டி தான் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஈரானுடைய ஆன்மீக ஷியா மத குருவாக இருக்கக்கூடிய ஆயத்துல்லா அலி ஹாமனி அவங்களையும் நேரடியாக வேணும்னா நான் சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன் என்கிற கருத்துக்களை எல்லாம் அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய சூழல்ல தான் ஒரு சாத்தியமான தாக்குதலை ஈரான் மீது அமெரிக்கா நடத்துமாக இருந்தால் 12 நாள் வாருங்கிறது திடீரென்று காசா விஷயத்தில் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில ஒரு பிரச்சனையாகுது. அதற்கு பிறகு ஈரான் மேல இஸ்ரேல் தாக்குதல் நடத்துகிறது, ஈரான் இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்கிறது. இந்த நாங்க முடிச்சுக்கிட்டோம். இதே நேரத்தில் புதிதாக ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்துமாக இருந்தால் நிச்சயமாக ஈரானிய அரசாங்கத்தோடு இணைந்து நாங்களும் அமெரிக்காவுக்கு எதிராக யுத்தத்தை செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்று யாரும் எதிர்பார்க்காத விதமாக இன்றைக்கு தாலிபான்கள் அறிவித்திருக்கிறார்கள். நமக்கு தெரியுமா, ஆப்கானிஸ்தான்ல 20 ஆண்டு காலமாக அமெரிக்காவுக்கு எதிராக யுத்தம் பண்ணினாங்க. வல்லரசுகளின் புதைகுழி என்று அறியப்படுவதுதான் ஆப்கானிஸ்தான். ஆப்கானிஸ்தானுக்குள்ள ரஷ்யா போய் ஜெயிக்கவும் இல்லை, ஆப்கானிஸ்தானுக்குள்ள அமெரிக்கா போய் ஜெயிக்கவும் இல்லை. 20 ஆண்டுல 25 ஆண்டுலாம் உள்ள இருக்கலாம், ஆனா ஜெயிக்க முடியாது, கடைசியில் வெளியே தான் போவாங்க. அமெரிக்காவே வெளியே போனது நமக்கெல்லாம் தெரியும். கந்தஹாருடைய நிலைமைகள் எல்லாம் பல விடுத்த நம்ம பார்த்ததுதான். இப்படியான ஒரு சூழல்ல தான் எந்த தாலிபான்களை நாங்க அழிப்போம், விரட்டுவோம், இல்லாமலாக்குவோம்னு அமெரிக்கா உள்ள நுழைஞ்சதோ அந்த தாலிபான்களை கையிலே ஆட்சியை கொடுத்துட்டு அவங்க நாட்டை விட்டு வெளியேறிட்டாங்க. இன்னைக்கும் தாலிபான்கள் ஆப்கானிஸ்தானுடைய ஆட்சியை கையில வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பல நாடுகளோடு சுமூக உறவுகளை கொண்டிருக்கிறார்கள், இந்தியாவோடு நெருங்கிய தொடர்புகளை மேற்கொள்கிறார்கள். இப்படியான ஒரு சூழல்ல ஈரானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் எப்படி ஒத்து வரும் என்கிற கேள்விகள் எல்லாம் சர்வதேச மட்டத்திலே முன்வைக்கப்பட்டு வந்தது. குறிப்பாக ஆப்கானிஸ்தான் என்பது இஸ்லாமிய சன்னி பிரிவை சேர்ந்தவர்கள், குர்ஆன் சுன்னா அடிப்படையில் செயல்படணும் என்கிற நிலையில இஸ்லாத்தினுடைய அடிப்படையோட மிக தெளிவாக இருக்கக்கூடிய அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தை சேர்ந்தவர்கள். அதே நேரத்தில் ஈரானை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஆப்கானிஸ்தானுக்கு நேர் முரணாக ஈரானியர்கள் முழுவதுமாக அவங்க ஷியா சிந்தனையை கொண்டவர்கள், இஸ்லாத்தினுடைய பல கோட்பாடுகளுக்கு நேர் மாற்றமாக இருக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. இப்படியான ஒரு சூழல்ல ஈரானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் கொள்கை அளவில் எப்படி ஒத்து போகும் என்கிற கேள்விகள் எல்லாம் இருக்கக்கூடிய நிலையில தான் தாலிபான்களுடைய ஊடக பேச்சாளராக இருக்கிற ஜபீஹுல்லா முஜாஹித் ஞாயிற்றுக்கிழமை வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு பேட்டியில, ரேடியோ ஈரானுக்கு அவர் வழங்கி இருக்கக்கூடிய பேட்டியில என்ன சொல்றாருன்னு சொன்னா, உதவி கோரப்பட்டால் ஈரான் இந்த யுத்தத்தில் எங்களிடத்தில் உதவியை கேட்டால் அவர்களோடு இணைந்து தாராளமாக அமெரிக்காவோடு சண்டை பிடிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். காரணம் என்னன்னா, ஈரானுடைய இருப்பு பிராந்தியத்துக்கு அவசியம். ஈரானை இழந்துவிட்டு பிராந்தியத்தை காப்பாற்ற முடியாது. ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு குரூப்புங்கிறது மிக தெளிவாக புரிகிறது. காபூல்ல இருக்கக்கூடிய, அதாவது ஆப்கானிஸ்தான் அரசாங்கம் ஈரானுடைய குடியரசு ஆட்சியோடு ஒத்துழைத்து நாங்கள் செயல்படுவோம் என்று சொல்லக்கூடியவர் ஜூன் மாதம் கடந்த ஆண்டு இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில 12 நாள் வார் நடைபெற்றது. அதிலே ஈரான் துல்லியமான அபாரமான வெற்றியை சம்பாதித்துக் கொண்டது. வெளிப்படையாக எந்த ஒரு அரபு நாடுகளைச் சேர்ந்தவர்களும் இப்படி பேசல.
தான், ஏன்னா கெத்து உள்ளவங்க தானே, 20 வருஷம் சண்டை பிடிச்சிட்டாங்க. அதனால தெரியும் தெளிவாக என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, 12 நாள் இஸ்ரேல் ஈரான் வார்ல ஈரான் தெளிவாக வெற்றி பெற்றது. அமெரிக்கா மீண்டும் ஒரு தாக்குதலை ஈரான் மீது தொடுத்தாலும் ஈரான் தான் ஜெயிக்கும். எனவே ஈரான் அமெரிக்காவுக்கு எதிராக சண்டையிடுகிற நேரத்தில் அந்த வார்ல ஈரான் வெற்றி பெறுவதற்கு நாங்களும் அவர்களோடு துணை நிற்போம் என்பதை மிக தெளிவாகவே சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு தகவல்ல அமெரிக்காவுடைய வெளியுறவு செயலாளராக இருக்கக்கூடிய மார்க்கோ ரூபியோ என்ன சொல்றாருன்னா, நாங்க ஈரான்ல இருக்கக்கூடிய ஷியா மத குருக்களோடு பேசிக் கொண்டிருக்கிறோம். அவங்க மதம் சார்ந்த அடிப்படையோடு இருக்கக்கூடியவங்க. பேச்சுவார்த்தை அரச மட்டத்தில் அரசியல் ரீதியாக ராஜதந்திர ரீதியாக நடக்கிற அதே நேரத்தில் ஷியா மத குழுக்களோடு நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். இதை சுமூகமாக முடிக்க நினைக்கிறோம். அமெரிக்கா அடிக்க நினைச்சிருந்தா இவ்வளவுக்கும் அடிச்சிருக்கணும். ஆனா பேசியே பார்ப்போம், முடிஞ்ச வரைக்கும் பேச்சுவார்த்தையை நடத்தி ஏதாவது பண்ண பார்ப்போம்ங்கிறதுலாம் நிக்கிறாங்கிறது தெரியுது. ஆனா தெளிவாக சண்டை என்று வந்தால் நாங்களும் வருவோம்ட்டாங்க. எனவே இனி ஹிஸ்புல்லாக்கள் வர்றாங்களா ஹூத்திஸ் வர்றாங்களாங்கிறத தாண்டி மிக தெளிவாக நாங்க களத்துக்கு வருவோம்ட்டாங்க. ஆல்ரெடி அமெரிக்கா ஆப்கானிஸ்தான்ல என்ன நடந்துச்சுங்கிறத பார்த்துருக்குது. அவங்க எல்லாம் களத்தில் இறங்கிட்டாங்கன்னா எப்படி இருப்பாங்கிறது தெரியும். நீங்க சாதாரண போய் ஆப்கானிஸ்தான் தேடினாலே ஆப்கானிஸ்தானுடைய ட்ரேட் மார்க்காகவே எது இருக்கும் என்று கேட்டா வல்லரசுகளின் புதைகுழி என்றுதான் இருக்கும். எத்தனை வல்லரசு வந்தாலும் அங்க தோத்துட்டு தான் போயிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அதனுடைய பூமி மட்டம் அப்படி இருக்கும் பெரும்பாலும் அல்லாஹ்வுடைய உதவியில. அதே மாதிரி தான் ஈரானுடைய பூமி மட்டம் மலைகளும் குன்றுகளும் பலத்த ஒரு பரப்பையும் கொண்டிருக்கிறதுனால லேசில் உள்ள போய் சண்டை பிடிச்சிடலாம் வர முடியாது. ரெண்டு அடி அடிக்கலாம், இந்த மாதிரி சண்டை பிடிக்கலாமே தவிர முடியாதுங்கிறது அவங்களுக்கும் தெரியக்கூடிய ஒரு நேரத்தில் தான் ஆக்சியோஸ் அமெரிக்க ஊடகம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு தகவல்ல ஈரான் தொடர்பாக ட்ரம்பும் நெத்தன்யாகுவும் இறுதியாக ஒரு ஒப்புதலுக்கு வந்திருக்கிறார்கள். ரெண்டு பேருமே ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்களாம். என்ன கடந்த புதன்கிழமை வெள்ளை மாளிகையில ஈரான் தொடர்பாக நெத்தன்யாகுவும் அமெரிக்க அதிபரும் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அதுல ரெண்டு பேருமே உடன்பட்ட ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, சீனாவுக்கான ஈரானுடைய எண்ணெய் ஏற்றுமதியை தடுக்க வேண்டும். சீனா தான் அவங்களுடைய பிரச்சனை. ஏன்னா ரஷ்யாவை விட ரஷ்யா எண்ணெய் எடுக்கிறாங்க விற்கிறாங்க, அதெல்லாம் அது ஒரு பக்கம் இருக்குது. சீனா உலக பொருளாதார வல்லரசு. சீனாவுக்கும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கும் இடையில இருக்கக்கூடிய வாய்க்கா தகராறு பல ஆண்டுகளாக இருக்கக்கூடியது. கடந்த தடவை அவர் ஆட்சியில் இருக்கும்போது இந்த கொரோனா கோவிட்-19 வந்துச்சா இல்லையா, இதை உருவாக்கினதே சீனாக்காரன் தான் சொல்லிட்டு வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனுக்கு நான் பணமே தர மாட்டேன் இந்த கூத்தெல்லாம் அந்த டைம்லேயே போட்டாரு. அவர் வந்து பிற்பட்ட நாட்கள் தான் பைத்தியமாக நடக்கிறாரு நம்ம நினைச்சுக்கிட்டோம். அவர் அப்பல இருந்து அப்படிதான் இருக்கிறாருங்கிறது இப்ப பின்னாடி நம்ம பார்க்கும்போது தெரியுது. அப்ப சீனாங்கிறது அவருக்கு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறதுனால ஈரானுடைய எண்ணெய் ஏற்றுமதியில மொத்தமாக ஈரானுடைய 80% மேலான எண்ணெயை வாங்குறது யாருன்னு கேட்டா சீனா தான். அதுலயும் அமெரிக்காவுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டா, சீனா எண்ணெயை வாங்குவதும் சீனாவுக்கு எண்ணெயை ஈரான் விற்பதும் என்ன கரன்சில நடக்குது என்று சொல்லி பாத்தீங்கன்னா டாலர்ல நடக்கல. இங்க உள்ள பிரச்சனை உலகம் முழுக்க அது நீங்க அதாவது மதுரோவை போய் வெனிசுவேலாவுக்குள்ள தூக்கிட்டு வந்ததாக இருக்கலாம், அல்லது கியூபாவில் இவங்க பிரச்சனை உண்டாக்குறதாக இருக்கலாம், அல்லது மற்ற மற்ற நாடுகளை பிரச்சனை உண்டாக்குறதாக இருக்கலாம், அரபு நாடுகள் முழுவதும் ஈராக்கு, ஆப்கானிஸ்தான் சண்டை போட்டதாக இருக்கலாம். எல்லாமே பெட்ரோ டாலர், அதாவது பெட்ரோலை டாலர்ல தான் நீங்க வாங்கணும் அவர்களுடைய மிகப்பெரிய ஒப்பந்தமாக இருக்கும். டாலர் வீழ்ந்துடக்கூடாது, டாலர் தான் உலகத்தில் ஆளுகிற கரன்சியா இருக்கணுங்கிறதான் அவர்களுடைய தேவை. ஆனா சீனா 80% பெட்ரோலை, ஈரானுங்கிறது பெட்ரோலியத்தில் 5வது மிகப்பெரிய நாடுன்னு சொல்லி அறியப்படுகிற நாடு. அந்த நாட்டில் அதாவது தடைகளால் தான் 5வது, தடைகள் இல்லைன்னா சில நேரம் 1வது கூட வந்து நின்றுவாங்க, அவ்வளவு சரக்கு அவங்கள்ட்ட இருக்குது. அதுல 80% பெட்ரோலை சீனா தான் எடுக்குது. எப்படி எடுக்குதுன்னு கேட்டா அவர்களுடைய நாணயத்தினால் வாங்குகிறார்கள், அவங்களோட கரன்சியை கொடுத்து வாங்குறாங்க. அதே நேரத்தில் ஈரானும் என்ன பண்றாங்கன்னா அவங்களோட நடக்கிற கொடுக்கல் வாங்கல எல்லாம் இவர்களுடைய ரியால் கரன்சிலேயே பண்ணிக்கிறாங்க. இதை தாண்டி இப்ப சவுதி அரேபியாவும் அந்த ஒப்பந்தத்தை முடிச்சிட்டாங்க. ஆல்ரெடி அரம்கோவோட அவங்களுக்கு 100 வருஷம் ஒப்பந்தம் இருந்தது. 100 ஆண்டுகளுக்கு டாலர்ல தான் என்ன விற்கணுங்கிறதான் அமெரிக்காவுடைய ஒப்பந்தமாக இருந்து அது கடந்த ஆண்டு முடிஞ்சிருச்சு. இப்ப நினைச்சாங்கன்னா டாலர்லையும் விற்பாங்க, யுவான்லையும் விற்பாங்க, எதுலையும் வித்துக்குவாங்க அவங்க. அந்த மாதிரி ஒரு நிலை. இந்த பெட்ரோ டாலரை இழக்கிறது தான் அமெரிக்காவுக்கு பெரிய பிரச்சனை. அதான் அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஈரான்ல இருந்து சீனாவுக்கு எண்ணெய் போவதை தடுக்க வேண்டும் என்பதை ரெண்டு பேரும் 3 மணி நேரம் பேசினதே இதுதான் முக்கியமான விஷயம். ரெண்டாவது என்னன்னு கேட்டா, அமெரிக்க அதிகாரிகளுடைய கூற்றை ஆக்சியோஸ் சுட்டி காட்டுகிறது. அதுல தெஹ்ரானோட நாங்க பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். தெஹ்ரானை பொறுத்தவரை அவங்களுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து இந்த அணுசக்தி விஷயத்தில் அவங்களை அடிபணிய வைக்கிறது தான் எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. மத்திய கிழக்கில் நாங்கள் ராணுவத்தை குவிச்சுக்கிட்டு இருந்தாலும் உடனே சண்டை போடுகிற நோக்கம் எல்லாம் எங்களுக்கு கிடையாது. எப்படியோ ஈரானை வழிக்கு வர வைக்கிறதுக்கு தான் நாங்கள் இந்த வேலையை பார்க்கிறோம்னு சொல்லிட்டு கடந்த ஒரு 10 நாட்களுக்கு முன்பதாக நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஈரானோட பிசினஸ் பண்ற எல்லா நாடுகளுக்கும் 25% டேரிஃபை விதிச்சாரு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். அதனால தான் இந்தியா அவங்களுடைய பட்ஜெட்டில் ஈரான்ல அவங்க கட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய போர்ட்டுக்கு ஒரு ரூபா கூட ஒதுக்கல. இந்தியா என்ன பண்றாங்கன்னா ஈரான்ல ஹார்பர் கட்டிக்கிட்டு இருக்காங்க, 2 முனையங்கள் வரக்கூடிய ஹார்பர் அதானி குழுமம் செஞ்சுக்கிட்டு இருக்குது. அதுக்கு ஒதுக்க வேண்டிய பணம் பட்ஜெட்ல கடந்த ஆண்டு 400 கோடி ஒதுக்கி இருந்தாங்க. இந்த ஆண்டு ஒரு ரூபா கூட ஒதுக்கல. காரணம் என்னன்னா 25% வரி விதிக்கப்பட்டிருக்குது. இப்ப போய் என்ன பண்ணிட்டாருன்னா அதை கொஞ்சம் சமாளிச்சு நீங்க வரியெல்லாம் குறைங்க, உங்களோட நாங்க பிசினஸ் பண்றோம்னு மோடி அவங்களோட அமெரிக்காவோட ஏற்படுத்தி கொண்ட ஒப்பந்தத்தில் எதிர்வருகிற 5 ஆண்டுகளுக்குள்ளாக 500 பில்லியன் US டாலர்களுக்கு இந்தியா அமெரிக்காட்டிலிருந்து பொருள் வாங்கும் என்று சொல்லி ஒரு ஒப்பந்தத்தை போட்டிருக்காங்க. 500 பில்லியன், 1 பில்லியன் 2 பில்லியன் கிடையாது, 500 பில்லியன். அதனால தான் ராகுல் காந்தி பார்லிமெண்ட்ல தலையை அடிச்சுக்கிட்டு செத்துக்கிட்டு இருக்கிறாரு. 500 பில்லியனுக்கு நீங்க வாங்க போனீங்கன்னா என்ன வாங்குவீங்க? அங்க இருக்கிற எல்லாமே நீங்க வாங்க போனீங்கன்னா உள்நாட்டு உற்பத்தி நாசமா போயிருங்கிறாங்க. இதெல்லாம் எதுக்குன்னா டேரிஃபை தடுக்கிறதுக்காக செஞ்சது. இந்த நிலையில தான் சீனாவை அடக்க, இந்தியாவை அடக்கிட்டாங்க. சீனாவை அடக்கிறதுக்கு அமெரிக்கா ஒரு வழியை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது நெத்தன்யாகு என்ன சொல்றாருன்னா, அமெரிக்கா அதிபருக்கு சொல்லியிருக்கிறாரு, ஒப்பந்தம்ங்கிறது சாத்தியமே இல்லை, நீங்க ஈரானை அட்டாக் பண்ணி தான் ஆகணும், அவங்க சொல்ற மாதிரி கேட்க மாட்டாங்க, வாக்குறுதி எல்லாம் மீறிடுவாங்க. யாரு? இந்த ஆளு.
உண்மை பேசுறதுல ஹரிச்சந்திரன் பெரிய படம் அவன் தானே, அதனால ரொம்ப அவங்க வாக்குறுதி எல்லாம் மீறிடுவாங்கன்னு சொல்லி இவர் சொல்லியிருக்கிறார். அதனால நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு தாக்குதல் நடத்துங்கன்னும் போது ஈரான் தொடர்பாக அதற்கு பதில் கொடுத்திருக்கக்கூடிய அமெரிக்க அதிபர் என்ன சொல்றாருன்னா, ஈரானோட ஒரு உடன்பாட்டை எட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது என்று சொல்லி நான் நம்புறேன். அவங்களோட பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குது, அது சாத்தியமானு பார்ப்போம். சாத்தியம் இல்லாட்டி நீங்க சொல்ற ரெண்டாவது ஆப்ஷனுக்கு போவோம். முதல்ல பேச்சுவார்த்தை சாத்தியப்படும் என்கிற நிலையில இருக்கிற போது தான் ஜார்ஜ் குஷ்னரும் அதே போன்று ஸ்டீவ் விட்காஃபும் ஆக்சியோஸுக்கு சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்காவுடைய மத்திய கிழக்குக்கான தூதுவர்கள் பேச்சுவார்த்தை நடத்துறவங்க இவங்க தான் மெயினாக. வரலாற்று ரீதியாக எடுத்துக்கிட்டோம்னா தெஹ்ரானோட ஒரு நல்ல உடன்பாட்டை எட்டுவது சாத்தியமற்றது என்று இருந்தாலும் அது கடினமானது இல்லை, நாங்கள் கொஞ்சம் பேசி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. நாளைக்கு பேச்சுவார்த்தை மீண்டும் நடைபெற இருக்கிறது. அந்த பேச்சுவார்த்தையில் என்னெல்லாம் நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்கிற அதே நேரத்தில் இந்த டொனால்ட் ட்ரம்பினுடைய நெத்தன்யாகுனுடைய பேச்சுவார்த்தை எல்லாம் ரிலீஸ் ஆனதோட ஜெனீவாவில் நடக்கக்கூடிய இந்த பேச்சுவார்த்தைகள் தொடர்பாக கருத்துக்களை சொல்கிற போது ஈரானுடைய ஆயுதப்படைகளுடைய தலைமை தளபதி மேஜர் ஜெனரல் அப்துல் ரஹீம் மௌசாவி பேசுகிற நேரத்தில் என்ன சொல்றாருன்னா, ஈரானுடனான எந்த ஒரு யுத்தமும் உலக அளவில் அமெரிக்காவுக்கு இருக்கிற வல்லாதிக்கத்தை மொத்தமாக இல்லாமலாக்கும். இப்ப நீங்க வல்லரசு சென்றுகிட்டு இருக்கிறீங்க, அதே அடி அட்ரா பார்ப்போம் அட்ரா பார்ப்போம் என்று சொல்ற வரைக்கும் தான் நீ பெரிய ஆளு. கன்னத்துல ரெண்டு கொடுத்துட்டான்னா நீ அவ்வளவுதான். அதனால நீங்க அடி வாங்கணுமா அடி கொடுக்கணுமாங்கிறத நீங்களே முடிவெடுத்துக்கிறீங்க. எங்களோட மோத வந்தீங்கன்னா இந்த அட்ரா பாப்போம்னு சொல்லி இந்த சொல்லுவாங்களே, கையை பொத்தி வச்சுக்கணும், பாம்பு இருக்கு பாம்பு இருக்குன்னு சொல்லணும். கையை திறந்து காட்டோம்னா பாம்பு இல்லைன்னு விளங்கிடும். கையை பொத்தி வைக்கிற வரைக்கும் தான் உன்னை நம்புவாங்க. அது மாதிரி அமெரிக்கா வல்லாதிக்கம் வல்லாதிக்கம் இருக்கிறீங்க, எங்களோட சண்டை பிடிக்கிற வரைக்கும் தான் நீங்க வல்லரசு. சண்டை பிடிச்சிட்டீங்கன்னா நீங்க யாங்க யாருங்கிறத அறிஞ்சிக்கிறீங்க, உலகமும் நீங்க யாருங்கிறத அறிஞ்சு கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு ஈரானுக்கு எதிரான எந்த ஒரு யுத்தமும் தனக்கு எதிரான அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய வரலாற்று பாடத்தை படித்துக் கொடுக்கும். ட்ரம்ப் விரும்பினார்னா பேச்சுவார்த்தை நடத்தலாம், விரும்பினார்னா தாக்குதல் நடத்தலாம், நாங்கள் ரெண்டுக்குமே தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி அப்துல் ரஹீம் மௌசாவி மேஜர் ஜெனரல் ஈரானுடைய ராணுவ தளபதி மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் ஈரானுடைய தேசிய பாதுகாப்பு மற்றும் வெளியுறவு கொள்கைகளுடைய குழுவினுடைய உறுப்பினராக இருக்கக்கூடிய இப்ராஹிம் ரஸாயி பாராளுமன்றத்தில் தெரிவிக்கும் போது என்ன சொல்றாருன்னு கேட்டா, இந்த நாளைக்கு நடக்க இருக்கிற பேச்சுவார்த்தைகளை கூட யுரேனிய செறிவூட்டலை நிறுத்துவது சம்பந்தமாக நாங்கள் எதுவும் பேச போறது கிடையாது, கையிருப்பில் இருக்கக்கூடிய யுரேனியங்கள் நாங்கள் வெளிநாட்டுக்கு அனுப்ப போறதும் கிடையாது, அமெரிக்கர்கள் இதுக்கு ஒத்துக்கொண்டிருக்கிறாங்க, ஒத்துக்கொண்டுதான் ஆகணும், இல்லைன்னு சொல்லி சொன்னா நாங்கள் எங்களுடைய வழியில நாங்கள் போயிடுவோம்னு சொல்லி ரொம்ப நாங்கள் எதுக்குமே சரண்டர் ஆக வேண்டிய அவசியம் கிடையாதுங்கிறத மிக தெளிவாக ஈரான் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக தொடர்ந்தும் ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோமாக. வாகிறது அவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.